வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Pregnancy ஸ்ட்ரிப்பில் நம்ம செக் பண்ணும்பொழுது அதில் பாசிட்டிவ் வர்றதுக்கு அந்த Pregnancy ஸ்ட்ரிப்பை நம்ம எப்படி பயன்படுத்தணும், எந்த நேரத்தில் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். அதே போல் சில சமயத்தில் நம்ம Pregnancy செக்கு வந்து சரியாக பண்ணாததுனால நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இல்லையா, லைட்டாக கோடு வருது, டார்க்காக கோடு வருது, ஒரு கோடா ரெண்டு கோடா, இந்த மாதிரி டவுட்ஸ் வந்து நமக்கு வந்து இருக்கும் இல்லையா? ஸோ நீங்கள் Pregnancy ஸ்ட்ரிப்பில் செக் பண்ண போகிறீங்க வீட்டில் அப்படின்னா அது எப்போ பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத தெளிவாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். குழப்பமே இல்லாமல் தெரிஞ்சுக்க என்னென்னலாம் செய்யலாம்ங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நல்ல குவாலிட்டியான Pregnancy ஸ்ட்ரிப்பாக வந்து வாங்கிக்கோங்க. ஏன்னா குவாலிட்டி இல்லாத நம்ம Pregnancy ஸ்ட்ரிப் வந்து வாங்கி செக் பண்ணும்பொழுது சில சமயத்தில் அது வந்து ராங்காக காட்டுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் Pregnancy ஸ்ட்ரிப் வாங்கும் பொழுது அதோடைய எக்ஸ்பைரி டேட் வந்து பார்த்துக்கோங்க. எக்ஸ்பைரி ஆன பொருளை நம்ம பயன்படுத்தி நம்ம Pregnancy செக் பண்ணோம்னாலும் அது வந்து ராங்காக காட்டுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதே போல் எப்போவுமே Pregnancy ஸ்டே செக் வந்து நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இயர்லி மார்னிங் நீங்கள் செக் பண்ணுறது தான் நல்லது. ஏன்னா ஹோல் நைட் நம்ம ஹோல்ட் பண்ணி வச்சுருக்க யூரின்லேருந்து நம்ம கொஞ்சம் சாம்பிள் எடுத்து செக் பண்ணும் பொழுது அதில் கொஞ்சமாக இந்த ஹெச்சிஜி ஹார்மோன் சுரந்துருந்துச்சு அப்படின்னா கூட அது வந்து நமக்கு அக்யூரேட்டாக தெரிஞ்சிடும். இதுவே வந்து டே டைமில் நம்ம Pregnancy செக் பண்ணும் பொழுது நம்ம வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ்க்கு ஒரு முறை யூரின் பாஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது அதில் வந்து ஹார்மோன்ஸ் வந்து குறைஞ்சி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால இயர்லி ஸ்டேஜில் இருக்கக்கூடிய Pregnancy கூட ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இயர்லி மார்னிங் யூரின் சாம்பிள் எடுத்து செக் பண்ணுறது தான் வந்து சரியான மெத்தடாக இருக்கும். ஸோ அதனால் வந்து முன்னாடி நாளே நீங்கள் Pregnancy ஸ்ட்ரிப் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்கலாம். வாங்கும் பொழுதே வந்து கேட்டுக்கோங்க மெடிக்கல் ஷாப்பில், இது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணணுமா வெளியில் வச்சு யூஸ் பண்ணணுமான்னு கேட்டுக்கோங்க. ஏன்னா சிலது வந்து ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க, சிலது வந்து வெளியில் வச்சு கூட யூஸ் பண்ணலாம். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. நம்ம ஊரில் பரவலாக கிடைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா யூரின் சாம்பிள் எடுத்து ஃபியூ ட்ராப்ஸ் அதில் நம்ம விட்டோம்னா அதில் வந்து லைன் வந்து தெரியும். இதுதான் வந்து மேக்ஸிமம் எல்லா மெடிக்கல் ஷாப்லேயுமே நம்ம Pregnancy கிட்டுன்னு கேட்கும்போது கிடைக்கும். இதிலே வந்து டிஜிட்டலும் இருக்குது. ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு யூரின் சாம்பிள் விடுறதை பற்றி சொல்லிடுறேன். ஒரு Pregnancy ஸ்ட்ரிப் வந்து ஒன் டைம் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும், அடுத்த முறையும் அதையே பயன்படுத்த முடியாது. அடுத்தது யூரின் சாம்பிள் எடுத்து ஒரு ஆஃப் அன் ஹவர்க்குள்ளேயே நீங்கள் வந்து அந்த யூரின் Pregnancy டெஸ்ட்டை வந்து எடுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு தோழி கேட்டிருந்தாங்க, நான் காலையிலே யூரின் சாம்பிள் எடுத்து வச்சுட்டேன், அதுக்கப்புறம் நான் கடைக்கு போய் யூரின் Pregnancy கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து செக் பண்ணுறதுக்கு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்க்குறப்ப எனக்கு நான் வந்து நெகட்டிவ்னு காட் காட்டுது, ஒரு லைன் வந்து லைட்டாக காட்டுது, ஒரு லைன் டார்க்காக காட்டுது, இது எப்படின்னு தெரியல அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி கன்ஃபியூஷன்லாம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து யூரின் சாம்பிள் கலெக்ட் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர்க்குள்ளேயே வந்து செக் பண்ணிடுறது நல்லது. மேக்ஸிமம் வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளேயே வந்து செக் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது முக்கியமாக Pregnancy ஸ்ட்ரிப்பில் யூரின் சாம்பிள் விடும்பொழுது ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஏன்னா அதிகமாக நம்ம யூரின் சாம்பிள் இப்போ வந்து அதுக்கு பின்னாடி வந்து எத்தனை ட்ராப்ஸ் விடணும் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அத்தனை ட்ராப்ஸ் விட்டால் போதும். மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் ட்ராப்ஸ் விட்டால் போதும், அதுக்கு மேலெல்லாம் விடாதீங்க. அதுக்கு மேலே விடும்பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரிப் வந்து ஓவராக நனைஞ்சி நமக்கு ரிசல்ட் வந்து தப்பாக காட்டுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நிறைய சமயத்தில் குழப்பம் வர்றதுக்கு முக்கிய காரணமே இதுவாக தான் இருக்கும். சிலருக்கு வந்து லைட் பிங்க் கலர் லைன் தெரியுது, light white colour light line தெரியுது, ஒரு லைன் வந்து நிழல் மாதிரி தெரியுது, ஒரு லைன் டார்க்காக தெரியுது. இந்த மாதிரி கன்ஃபியூஷனான ரிசல்ட்ஸ்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா அதில் எத்தனை ட்ராப்ஸ் வந்து விட சொல்லியிருக்காங்களோ அத்தனை ட்ராப்ஸ் விடுங்க. மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் ட்ராப்ஸ் விட்டிங்கனாலே போதுமானதாக இருக்கும். அதே போல் Pregnancy ஸ்ட்ரிப்பில் செக் பண்ணும்பொழுது அந்த ஸ்ட்ரிப் வந்து கீழே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து கையில் எடுத்து வச்சு செக் பண்ணுறதை விட கீழே வச்சு செக் பண்ணுறது வந்து கரெக்ட் ரிசல்ட் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். அடுத்து Pregnancy டெஸ்ட் வந்து பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய பீரியட் டேட் மிஸ் ஆகிருக்கணும், அதை வந்து மறந்துடாதீங்க. சில சமயத்தில் நம்ம முன்னாடியே Pregnancy டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்போம். அந்த மாதிரி பண்ணும்பொழுது என்ன ஆகும்னா, ஒருவேளை நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்கன்னா கூட அதில் வந்து நெகட்டிவ்னு காட்டுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நம்ம மனசு வந்து ஓ இந்த மாதமும் நமக்கு வந்து Pregnancy பாசிட்டிவ் ஆகலை போல் அப்படின்னு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் போயிடும். ஸோ இந்த மாதிரி கன்ஃபியூஷன்லாம் இல்லாமல் இந்த மாதிரி கவலைலாம் எதுவும் படாமல் இருக்கணும். உங்களுக்கு வந்து எதிர்காலத்தை பற்றிய வந்து பயம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய பீரியட் டேட் மிஸ் ஆகுதான்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். உங்களுடைய பீரியட் டேட் மிஸ் ஆகி ஒரு த்ரீ டு ஃபைவ் டேஸில் நீங்கள் செக் பண்ணிங்கனாலே மேக்ஸிமம் கரெக்டான ரிசல்ட்ஸ் வந்து கிடச்சிரும். இதுவே வந்து இர்ரெகுலர் பீரியடாக இருக்குது அப்படின்னா ஒரு டென் டேஸ்க்கு அப்புறம் நீங்கள் செக் பண்ணும்பொழுது கரெக்டான ரிசல்ட்ஸ் வந்து தெரிஞ்சிரும். ரொம்ப குறைவான பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பீரியட் டேட் மிஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே செக் பண்ணும்பொழுது கூட அவங்களுக்கு ப்ரெக்னெண்ட்டாக இல்லையாங்கிறது தெரிஞ்சிரும். ஸோ இது வந்து ரொம்ப ரேர் கேஸ் தான். ஆனால் மேக்ஸிமம் வந்து பீரியட் டேட் மிஸ் ஆனதுக்கப்புறம் தான் நமக்கு ஹெச்சிஜி ஹார்மோன் வந்து உடலில் நல்லா சுரக்க ஆரம்பிக்கும். அப்போ நம்ம செக் பண்ணும்பொழுது தான் அதில் வந்து அழகாக ரெண்டு லைன் வந்து வரும். ஸோ நீங்கள் Pregnancy செக் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை நல்லா மனசார வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறமா நிதானமாக வந்து Pregnancy டெஸ்ட் வந்து பண்ணுங்கள். எந்த ரிசல்ட்டாக இருந்தாலும் ஏற்றுக்கக்கூடிய மனநிலையோடு இந்த டெஸ்ட் வந்து எடுங்க. ஏன்னா நிறைய சமயத்தில் நம்ம வந்து பாசிட்டிவ்னு நினச்சி எடுக்கும்பொழுது நெகட்டிவ்னு வந்துருச்சுன்னா மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிரும். இது வந்து நானும் வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன். ஸோ அடுத்த மாதம் பார்த்துக்கலாம், நமக்கும் வந்து குழந்தை தரிக்கும் அப்படிங்கிற பாசிட்டிவ் திங்கிங் எப்போவுமே உங்களுக்கு இருக்கணும். ஸோ Pregnancy செக் பண்ணும்பொழுது நான் சொன்ன விஷயங்களெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். வீடியோ பார்த்துட்ருக்க என்னுடைய தோழிகள் ஒவ்வொருத்தருக்குமே கூடிய சீக்கிரமே பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் வரணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் தோழி. நன்றி.